வணக்கம் மக்களே, இன்றைக்கி அம்மா வந்து மைதா மாவு ரொட்டி செய்ய போகிறேன். அரை கிலோ மைதா மாவு எடுத்து வச்சுருக்கேன். ஒரு கப்பு சோறு எடுத்து வச்சுருக்கேன். இப்போ இந்த சோறை வந்து அரைச்சிட்டு வந்துடுவோம். இந்த சோறை வந்து நம்ம அரைச்சிட்டு வந்து தான் மாவு பிணையணும். இது நல்லா சாஃப்டாக இருக்கும். இது புழுங்கல் அரிசி சோறு. இது வந்து சோறை இதில் போட்டுக்கிட்டு இப்போ கொஞ்சம் தண்ணி சேர்த்துக்கிடுவோம். நைஸாக அரைச்சிட்டு வந்துடுவோம். இந்த அளவுக்கு நைஸாக நம்ம அரைச்சிக்கிடுவோம். இந்த சோறை பாருங்கள், இந்த அளவுக்கு நைஸாக அரைச்சிக்கிடணும். பாருங்கள், இப்படி அரைச்சிக்கிடணும். இப்போ இதை வந்து இந்த பாத்திரத்தில் மாவு பிணையிறதுக்கு இந்த பாத்திரம் தான் எடுத்திருக்கேன். இதில் இதை ஊற்றிக்கிடுவோம். இப்போ அரைச்ச சோறை அந்த பாத்திரத்தில் ஊற்றிக்கிட்டேன். இதுனா கொஞ்சம் நல்லா பிசையறதுக்கு நல்லாயிருக்கும். இப்போ அரை கிலோ மைதா மாவு சலிச்சு வச்சுருக்கேன். இதையும் இது கூட தட்டிக்கிடுவோம். இதுக்கு தேவையான அளவு உப்பு போட்டுக்கிடுவோம். ஒரு மேஜை கரண்டிக்கு ஒரு கரண்டி நெய் போட்டுக்கிடுவோம். இந்த பாருங்கள், இந்த கரண்டிக்கு ஆயில், சூடான ஆயில் கொஞ்சம் ஊற்றிக்கிடுவோம். இப்போ இதை இந்த கரண்டி போட்டு நல்லா இப்படி இறக்கிடுவோம். அது கூட அப்புறம் கை போட்டு நம்ம பிசையணும். இப்படி கரண்டி போட்டு விரவிக்கிட்டு இப்போ வந்து கையை நம்ம கழுவிட்டு இந்த மாதிரி இதெல்லாம் எடுத்து போட்டுக்கிடுவோம். நெய் எண்ணெயுமா இருக்குது. இதை எடுத்து போட்டு நம்ம கை கொண்டு தண்ணி தெளித்து தெளித்து பிசையணும். இங்கே பாருங்க, இந்த அளவுக்கு தண்ணி ஏன்னா நமக்கு அந்த சோறு அரைக்கிறதுலேயும் இருக்கும். அதனால் நம்ம பிசறி விட்டுக்கிட்டு தண்ணி தெளித்து தெளித்து தான் நம்ம பிசையணும். தண்ணி ஆயிடக்கூடாது. இங்கே பாருங்கள், இந்த அளவுக்கு நம்ம பிசைஞ்சிக்கிடுவோம். இப்போவுமே மாவு நல்லா சாஃப்டாக இருக்குது. வேறு இதில் முட்டை கிட்டை எதுவுமே நம்ம சேர்க்க வேண்டாம். நான் போட்ட பொருளே போதும். இங்கே பாருங்க, இப்போ தண்ணியை தெளித்து தெளித்து நம்ம விரைவிக்கிடுவோம். இந்த அளவுக்கு நம்ம வந்து கையை அழுத்தம் கொடுத்து இதை நல்லா பிசைஞ்சிக்கிடுவோம். இந்த அளவுக்கு கொஞ்சம் ஆயில் போட்டுக்கிடுவோம். ஆயில் போட்டு நல்லா பிசைஞ்சு வச்சுக்குவோம். இந்த அளவுக்கு பிசைஞ்சாச்சு. இப்போ இதை மூடி வச்சுருவோம். கொஞ்சம் நேரம் மாவு ஊறட்டும். மேலேயும் கொஞ்சம் இப்படி எண்ணெய் போட்டு நல்லா சாஃப்டாக இருக்கும். இப்போவுமே மாவு நல்லா சாஃப்டாக இருக்குது.
இந்த அளவுக்கு மாவை பிசைஞ்சிக்கிட்டோம். நல்லா சாஃப்டாக இருக்கும். இப்போ இந்த பாத்திரத்தில் கொஞ்சம் ஆயில் தடவிக்கிடுவோம். தடவிக்கிட்டு இதில் இருக்கட்டும், கொஞ்சம் நேரம் ஊறட்டும். மாவு மூடி வச்சிருவோம். கண்ணாடி பேப்பர் போட்டு மூடிக்கிடுவோம். கொஞ்சம் நேரம் மாவு ஊறட்டும். ஆமாம், இப்போ மாவு வந்து நல்லா ஊறிடுச்சு. இதை எடுப்போம். பாருங்கள், மாவு நல்லா சாஃப்டாகிட்டு பாருங்கள், நல்லா புசு புசுன்னு வந்துட்டு. இப்போ இதை எடுத்து நம்ம ரொட்டி போடணும். கொஞ்சம் சப்பாத்தி கல்லில் மாவு தேய்ச்சிக்கிடுவோம். இதை எடுத்துக்கிடுவோம். இந்த அளவுக்கு நாலாக பிரிச்சுக்கிட்டோம் மாவை. இப்போ இதை தேய்ப்போம். இந்த அளவுக்கு நம்ம தேய்ச்சிக்கிட்டோம். பாருங்கள், இந்த அளவு மெல்லிசாக நம்ம தேய்ச்சிக்கிட்டோம். இப்போ கொஞ்சோண்டு நெய் போட்டுக்கிடுவோம் இதில். நெய் போட்டுக்கிட்டு இதை வந்து இப்படி மடிச்சுக்கிடுவோம். இதுலேயும் கொஞ்சம் நெய் போட்டுக்கிடுவோம். நல்லா மாவு பொங்குது பாருங்கள் நம்ம தேய்க்கிறப்போ.
இப்போ இதை இங்கே மடிச்சுக்கிடுவோம். இப்போ இதை வந்து இங்கே மடிச்சுக்கிடுவோம். இதை எடுத்து இந்த பக்கம் இப்படி மடிச்சுக்கிடுவோம். சேலை மடித்த மாதிரி நம்ம இப்படி மடிச்சுக்கிடுவோம். இப்போ இதை ஒரு தட்டில் எல்லாத்தையுமே எடுத்து வச்சுக்கிடுவோம். இந்த மாதிரி எல்லாமே தேய்ச்சி வச்சுருக்கேன். இப்போ கல் வந்து காய போட்டுருவோம் ரொட்டி சுடுறதுக்கு. இப்போ இந்த நம்ம இப்படி மடக்கி வச்சுருக்கிறத எடுத்து இப்போ சப்பாத்தி கல்லில் வச்சுக்கிட்டு கொஞ்சம் மாவு போட்டுக்கிடுவோம். இதை இந்த மாதிரி தேய்ச்சிக்கிடுவோம். இங்கே அடுப்பத்தை வச்சு தோசைக்கல் போட்டிருக்கேன். இந்த அளவுக்கு தேய்ச்சிக்கிட்டேன். இப்போ தோசை கல்லில் வந்து கொஞ்சோண்டு நெய் போட்டுக்கணும். இப்போ இந்த தேய்ச்ச ரொட்டியை இப்போ அதில் எடுத்து போட்டுக்கணும். கல் காஞ்சிட்டு இப்போ இதில் போட்டு நம்ம எடுத்துக்கிடுவோம். அது அங்கே வெந்துக்கிட்டு இருக்கட்டும். நம்ம அதுக்குள்ளே இன்னும் ரெண்டு தேய்ச்சிக்கிடுவோம். இந்த மாதிரி இப்போ பிரட்டி போட்டுக்கிட்டேன். இப்போ இது மேலே கொஞ்சோண்டு நெய் தடவிக்கிடுவோம். அப்படி இந்த மாதிரி மறுபக்கமும் பிரட்டி போட்டு கொஞ்சோண்டு நெய் தடவிக்கிடுவோம். இந்த அளவுக்கு ரெண்டு பக்கமும் நல்லா செவந்ததுமே இந்த ரொட்டியை நம்ம எடுத்துக்கிடலாம். இப்போ இதே மாதிரி எல்லாத்தையுமே போட்டுக்கிடுவோம். மக்களே, அம்மா வந்து இப்போ வந்து ரொட்டி வந்து சுட்டு எடுத்தாச்சு. சிக்கன் கிரேவியோடு வச்சுருக்கேன். பாருங்கள், நல்லா சாஃப்டாக இருக்கும். பாருங்கள், நல்லா சாஃப்டாக இருக்கும். நல்லா இப்படி நேர் நேராக வரும் பாருங்கள், அருமையாக இருக்கும். இந்த மாதிரி செஞ்சு சாப்பிட்டு பாருங்கள், ரொம்ப அருமையாக இருக்கும். இது வந்து முட்டை சேரலை, ஈஸ்ட் போடலை, முட்டை இல்லை, ஈஸ்ட் இல்லை, சமையல் சோடா எதுவுமே சேர்க்கலை. நான் போட்ட மாதிரி அந்த மாதிரி பொருள்களை போட்டு இந்த மாதிரி செஞ்சு சாப்பிட்டு பாருங்கள், ரொம்ப அருமையாக இருக்கும். சிக்கன் கிரேவிக்கும் இந்த ரொட்டிக்கும் அந்த சோறு ஒன்று நம்ம அரைச்சி போடுறதுமே அதுதான் அவ்வளோ அருமையாக இருக்கும். செஞ்சு சாப்பிட்டு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள்.
மக்களே, இன்றைக்கி அம்மா மைதா மாவு ரொட்டியும் சிக்கன் கிரேவியும் செஞ்சு காட்டியிருக்கேன். இதே மாதிரி செஞ்சு சாப்பிட்டு பாருங்கள். எப்படி இருக்குங்கிறத சொல்லுங்கள். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், அம்மா சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மீண்டும் ஒரு வீடியோவில் வரேன். நன்றி, வணக்கம்.